Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு ரிலேஷன் வந்திருக்காங்க. அவங்களோட சேர்ந்து ஒரு வீட்டுக்கு வெளியே ஒரு மட்டன்பிரியாணி, சுவையான மட்டன்பிரியாணி எப்படி செய்கிறோன்னு தான் நீங்கள் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1.5 கிலோ mutton, 1.5 கிலோ அரிசி, 3 கிலோ மட்டன்பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு 5 கிலோ பிரியாணி பாத்திரம் எடுத்துக்கலாம். ஏன்னா 5 கிலோ எடுத்தால் தான் 3 கிலோ வேகத்துக்கு தாராளமாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். வாங்க முதல்ல அதுக்கு வீட்டுக்கு வெளியே போகலாம். வீட்டுக்கு வெளியே 5 கிலோ பாத்திரத்தோடு ஆல்ரெடி வெங்காயம் போட்டு வதக்கிட்டுருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். அடுப்பு நல்லா தக தகன்னு எரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். வெங்காயம் அதுக்கு தேவையானது போட்டு வெந்துட்டுருக்கு. தக்காளி ஒரு 1/2 கிலோ தக்காளி வந்து ஸ்லைஸாக வெட்டியிருக்காங்க. பெருசாகவே இருக்கும், ஆனால் ஸ்லைஸாக வெட்டியிருக்காங்க. தக்காளி வதங்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நல்லா கிளறு கிளறு கிளறுன்னு கிளறாரு.
வெந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இப்படி வேகலை, ஆனால் எண்ணெய் பிரிஞ்சு கொட்ட வேண்டியதுதான்.
அது போடட்டா?
எல்லாமே தான்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு
இது இஞ்சி பூண்டு போடுறோம். ஒரு கிலோவுக்கு இஞ்சி வந்து 100 கிராம், பூண்டு வந்து 50 கிராமு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணிக்கணும்.
நாங்கள் 3 கிலோவுக்குன்னும் போது அதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துருக்கோம். போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். முன்னாடியே சேர்த்தா பாத்திரம் அடி பிடிச்சிரும், அதுக்காக இப்போ சேர்த்துறோம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கொத்தமல்லி புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம் இந்த சமயத்தில்.
ஒரு 1.5 ஸ்பூன் போடுங்க.
இப்போ பாருங்கள், கரம் மசாலா போடுறாங்க.
போ
இது ஒன்று போட்டாங்க.
ஆ,
இது வீட்டு மஞ்சத்தூள், உரைக்காது.
இன்னொன்று போடுங்க.
இது வந்து வீட்டு மஞ்சள் தூளுங்க, உரைக்காது. ஏன்னா எப்பயுமே ஒரிஜினல் பொருள் போட்டிங்கன்னா உரைக்காது.
பார்த்திங்களா, செஞ்சிட்ருக்காங்க, நல்லா கிளறிட்டுருக்காங்க. இப்போ பார்த்திங்களா, இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்தாச்சு. இப்போ காரம் உப்பு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குவோம். இப்போ அந்த மட்டனை வந்து வேக வச்சுருக்கோம் ஒரு 2 விசில் விட்டு. தேவையான அளவுக்கு உப்பும் அதில் இருக்குது, போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி இருக்குது. ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம்.
ஆல்ரெடி 2 விசில் விட்டு வேக வச்சுருக்குங்க. டேஸ்ட் பண்ணிக்குவோம். அதில் உப்பு இருக்குது. இப்போ தயிர் போட்டுக்கலாம். தயிர் ஒரு 1/4 கப் ஆகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். அப்படி தயிர் இல்லைன்னா லெமன் போட்டுக்கலாம், ஆஃப் லெமன். வாசனை வேறு எல்லாம் வெளியே தூக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதனுடைய கிரேவி பதத்துக்கு வந்துச்சு. இப்போ மட்டன் பிரியாணியோட கிரேவி இது கொதிக்க ஆரம்பிக்குதுங்க.
ஒரு கறி ஒரு அந்த
இப்போ
ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு.
mutton நல்லா வெந்திருக்குது. அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடிடலாம். அரிசி சேர்த்தணும். ஆக்சுவலி இதுக்கு வடி பிரியாணி. பாருங்கள் எவ்வளோ பேர் அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு. பிரியாணிக்கு பக்கத்து வீட்டு வாசனைகள் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து நின்றுருக்காங்க.
வாசனை ரைட், ஓகே.
கொதிக்க ஆரம்பிச்சிச்சு.
வருது வருது வருது.
இப்போ அடுத்த கட்ட ப்ராசஸாக உள்ள வந்து ஆல்ரெடி அரிசியை வந்து பாதி அளவுக்கு வேக வைக்கணும்.
கொதிக்குது.
வீட்டுக்குள்ளே செஞ்சிட்ருக்கோம். அந்த அரிசி வேக வைக்கிறது மட்டும். எதுக்கு இன்னொரு டைம் செக் பண்ணிக்கலாம். இன்னொரு டைம் சாப்பிட்டு பார்க்குறாங்க செக் பண்ணி கறி நல்லா வெந்திருக்குது.
ஓகே. இப்போ வந்து இது வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு உள்ள அரிசி போட்டு 3 to 4 minutes, அதாவது கொஞ்சோண்டு கண்ணாடி மாதிரி மாறணும்.
மூடி வச்சு பாருங்கள், பாதிக்கு மேலே வெந்துச்சு. அதை வடிகட்டி எடுத்துக்குவோம். பாருங்கள் எவ்வளோ வெந்திருக்குன்னு. நேராக கொண்டு போய் சேர்த்த போகிறேன். இப்போ பிரியாணியோட வேகமாக போகிறாங்க எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அது கொதிச்சிட்ருக்கு. அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து
ஒரு இது பண்ணிவிட்டு ஒரு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு
மிக்ஸ் பண்ணிடணும். முடியாம.
இப்படி மட்டம் பண்ணிங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி இருக்கணும். இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி
அப்படியே நல்லா மட்டம் பண்ணி விட்டுறலாம். ஒரு டம்ளர் மேலே தண்ணி மேலே கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சேர்த்து விடலாம். அதிகமாக கிளறக்கூடாது. லைட்டாக கிளறி விட்டு இப்போ மூடி போட்டு விடலாம். கடைசியாக லாஸ்ட்டாக ஃபைனலாக கொத்தமல்லி கறிவேப்பிலை அப்படியே தூவிட்டு மூடி விடுவோம்.
5 மினிட்ஸு நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும். இதுதான் தம், அவ்வளோதான்.
5 மினிட்ஸ் அப்படியே அதிகமான தீயில் எரி விடுவோம்.
மாத்திரங்களா அதனால கால் சொல்லுது.
5 மினிட்ஸ் ஆயிடுச்சு, தீயை எடுத்துருவோம்.
அதாவது மாற்றிட்டாங்க அடுப்பை.
15 நிமிஷம் அந்த தீயில் அந்த சூடுலே கீழே பாயில் ஆகணும். மேலே தண்ணி வச்சுருக்கோம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டட்டா வாசனை, அந்த மேலே இருக்க மூடியை தூக்கிட்டு வருது வாசனை எடுத்த உடனே.
அன்னமிட்ட கை பேரிச அன்னம் கை.
இப்போ அப்படியே கிளறி பார்க்கும்போது தான் தெரியும் உள்ள மட்டன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக பூ மாதிரி வந்திருக்கு. வாசனையும் நல்லா இருக்குது. பார்த்த உடனே சாப்பிடணும் போல் தோணுச்சு. உடனே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டாச்சு. டேஸ்ட்டு அந்த அரிசியில் ஒவ்வொரு அரிசிலையும் இறங்கியிருக்கு அந்த மட்டனோட ஃப்ளேவரு. பாருங்கள், குடும்பத்தோடு செஞ்ச வடி பிரியாணி. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அந்த பிரியாணியோட வாசனையும் அந்த மட்டன் இதில் அப்படியே சேர்ந்துருக்கிற ஃப்ளேவரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கு ஒரு ரைத்தா ஒன்று வச்சுக்கலாம் சைட் டிஷ்ஷாக. தயிர் பச்சடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இருந்தால் போதும். இல்லை தனியாகவே நீங்கள் வெறும் பிரியாணியே சாப்பிட்டாலே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த சிறப்பான வீடியோவோட மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you for Neel Nila Entertainment. Bye bye.